அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சர்பதோஷம் இருப்பவர்களுக்கு பலவிதமான பரிகாரங்கள் செய்து பார்த்தும் நல்ல பலன் கிடைக்கவில்லை என்றால் இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்ப்பதோஷமானது முழுவதுமாக நீங்கிவிடும். இதனால் உங்களுக்கு இதுவரை இருந்த அனைத்து விதமான தடைகளும், குறிப்பாக திருமண தடை, குழந்தை பிறப்பதில் இருக்கக்கூடிய தடை, வாழ்க்கையில் வெற்றி பெற அனைத்து முயற்சிகளை செய்தாலும் வெற்றி கிடைக்காமல் இருப்பதற்கான தடை, இவை அனைத்தையும் உடைத்தெறிந்து உங்கள் வாழ்வில் இனி எல்லாமே வெற்றியாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அமைத்து தரக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற பூஜை முறையானது. இந்த பூஜை முறையை செய்யக்கூடிய நபர்கள் சிறிய அளவிலான செம்பினால் செய்யப்பட்ட நாக உருவத்தை வாங்கி அரச மரத்தடியில் தலைவாழை இலையை வைத்து அந்த இலையின் நடுப்பகுதியில் நிறைய மஞ்சள் கொட்டி அதன் மீது இந்த நாக உருவத்தை வைத்து அதற்கு பால், பன்னீர் இவற்றை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த நாக உருவத்தை வெளியே எடுத்து ஒரு வெற்றிலையில் வைத்து மஞ்சள், குங்குமம், வாசனை தரக்கூடிய நறுமண மலர்கள் இவற்றை வைத்து மஞ்சள் நூலால் நன்றாக சுற்றி யாருக்கு சர்ப்பதோஷத்தால் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த நபரினுடைய பெயரை வேறு ஒரு வெற்றிலையில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி அதற்கு மஞ்சள் மட்டும் வைத்து ஏற்கனவே கட்டி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலையுடன் சேர்த்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிவிட்டு இந்த இரண்டையும் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து அதனுடன் 11 எலுமிச்சம்பழங்கள் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த 11 எலுமிச்சம்பழங்களுடன் கூடிய அந்த பையினை எடுத்துச் சென்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய பாம்பு புற்றுக்கு அருகில் வைத்து அங்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயர் எழுதிய வெற்றிலையை முதலில் போட்டுவிட்டு அடுத்ததாக ஏற்கனவே நீங்கள் வெற்றிலையில் சுற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த நாக உருவத்தை பாம்பு புற்றுக்குள் போட்டுவிட்டு இன்றுடன் இந்த நபருக்கான சர்ப்பதோஷம் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு விடிவு கிடைக்கும். இதை செய்ய இயலாத நபர்கள் சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டு எங்களால் இது போன்ற வழிமுறைகள் செய்ய இயலாது, வேறு மாற்று முறை இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நபர்கள் நம்மிடம் கிடைக்கக்கூடிய சர்ப்பதோஷத்தை நீக்கக்கூடிய தாயத்து மற்றும் மை இவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். எமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.